அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஜும்மா நாளில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் நிறைய இருக்குது. அதில் மிக முக்கிய ஒரு அமல்னா சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத் சொல்லணும். இப்போது சலவாத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவே குரானில் சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறான். நமக்கு கடமையான விஷயங்கள் என்ன? தொழுகை கடமையான விஷயங்கள், அஞ்சு வேளை தொழுகை, வருஷத்துக்கு ஒரு மாதம் வரக்கூடிய நோன்பு, வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஜகாத்து, நமது ஆயுள் முடிவதற்குள் ஒரு முறை செய்ய வேண்டிய ஹஜ். இந்த நான்கு விஷயங்களையும் அல்லாஹ் சொல்கிறான், இதை நீங்கள் செய்யுங்க சொல்லிட்டு. ஆனால் எதையும் நான் செய்கிறேன், மலக்குமார்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலை, சலவாத்தை தவிர. சலவாத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நானும் சலவாத் சொல்கிறேன், மலக்குமார்களும் சலவாத் சொல்கிறாங்க சொல்லிட்டு சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறான். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தான் செய்வதாக சொல்லலை. ஒரு அமலை அப்படி ஒரு அமல் தான் செய்வதாக சொல்கிறான் என்றால் அப்போ அந்த சலவாத்து எவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிங்க. சலவாத்னா என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம துவா செய்வது, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதுதான் சலவாத்தோட பொருள். ஒவ்வொரு சலவாத்தோட பொருளை நீங்கள் எடுத்து படித்து பாருங்க. நபி அவர்களுக்காக நாம துவா செய்வோம், அவங்க குடும்பத்திற்காக நம்ம துவா செய்வோம், நபி தோழர்களுக்காக துவா செய்வோம். இப்படி எல்லாமே சேர்த்து செய்வது தான் சலவாத்து. சில சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நபியவர்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி இருக்கும். சில சலவாத்து இது எல்லாமே சேர்ந்து வரா மாதிரி இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சேர்த்து கேட்குற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் சலவாத்து நாம் சொல்லணும், இது நம்முடைய கடமை. சலவாத்து என்றால் துவா செய்வது தானே. அல்லாஹுவும் நபி அவர்கள் மீது சலவாத் சொல்கிறாங்களே, அப்போ அல்லாஹ் துவா செய்கிறானா நபி அவர்களுக்காக அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, அல்லாஹ் அருள் புரிகின்றான், நபி அவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிகின்றான். மலக்குமார்கள் சலவாத் சொல்கிறாங்கன்னா மலக்குமார்கள் பாவ மன்னிப்பிற்காக வேண்டுகின்றனர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் துவா செய்வதாக நம்ம தப்பாக எடுத்துக்க கூடாது. சிறப்பான ஒரு நாள் ஜும்மா நாள். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய சிறப்பான ஒரு அமல் சலவாத். இது ரெண்டும் சேர்ந்து இந்த நாளை நாம் அலங்கரிக்கும் போது நம்முடைய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எல்லாமே நீங்கும். அவ்வளவு சிறப்பு இருக்குது சலவாத் இருக்குது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நம்ம சலவாத் சொன்னாலே அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அல்லாஹ்வின் கண்காணிப்பில் நாம் வந்துடுவோம். நம்மீது பத்து முறை அவன் அருள் புரிவான். நம்முடைய பத்து அந்தஸ்துகளை உயர்த்துவான், பத்து தவறுகளை மன்னிப்பான். அதோடு இல்லாமல் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சலவாத் சொல்கிறாங்களோ மலக்குமார்கள் அவர்களுக்காக துவா செய்வாங்க. எப்படி துவா செய்வாங்க? யா அல்லாஹ் இவங்க பாவத்தை மன்னிச்சுட்டு, யா அல்லாஹ் இவங்க தேவையை நிறைவேற்றி கொடு, இவங்களுடைய கஷ்டங்களை நீக்க சொல்லிட்டு நமக்காக துவா செய்வாங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது. இன்னைக்கு ஜும்மா நாள் நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபுலாகக்கூடிய சிறந்த ஒரு நேரம் இன்னைக்கு இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் சரியாக சலவாத்தை மட்டும் ஓதி நீங்கள் துவா செய்யும் போது உங்கள் துவா கபுலாக அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஒன்று, அந்த துவா கபுலாகக்கூடிய சிறந்த நேரம் இருக்குது. இன்னொன்று, மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை ஓதிக்கிங்க. செலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய செலவாத்து இருக்குது. ஒரு சஹீஹான ஏழு செலவாத்துக்கள் கொஞ்சம் பெரிய செலவாத்தாக இருக்கும். அதை அத்தையாத் இருப்பில் நம்ம ஓதலாம். இது போன்று வெள்ளிக்கிழமைகளும் நம்ம ஓதலாம். அதில் ஒரு செலவாத்தை நான் சொல்ல போகிறேன். நல்ல பரக்கத்தான ஒரு செலவாத்து. இது வரைக்கும் நீங்கள் இதை ஓதி இருக்க மாட்டீங்க. இந்த ஜும்மாக்கு இந்த செலவாத்தை ஓதி கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி நல்லா துவா செய்யுங்க. அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் மஹ்ரிப் வரை இந்த செலவாத்தை ஓதிக்கிங்க. ஓதி துவா செஞ்சு பாருங்கள். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நீங்கும். இப்போ அந்த செலவாத்து என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுரியத்திஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுரியத்திஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுரியத்திஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தாரின் மீது நீ கருணை புரிந்ததைப் போன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் மனைவிமார்கள் மற்றும் அவர்களின் சந்ததிகள் அனைவரின் மீதும் கருணை புரிவாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தார் மீது நீ உன் அருள் வளத்தை பொழிந்ததைப் போன்று முஹம்மதின் மீதும் அவர்களின் மனைவிமார்களின் மீதும் அவர்களின் சந்ததிகளின் மீதும் உன் அருள் வளத்தை பொழிவாயாக. நிச்சயமாக நீயே புகழுக்குரியவனும் கண்ணியம் நிறைந்தவனும் ஆவாய்.
இது போல் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒவ்வொரு முறை சலவாத் சொல்லும் போதும், ஒரு நாளைக்கு ஒரு நீங்கள் பத்து முறை சலவாத் சொல்கிறீங்கன்னு நினச்சிக்கிங்க. அந்த பத்து முறை நீங்கள் சலவாத் சொன்னதை மலக்குமார்கள் நபி அவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள். இதற்காகவே ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்களாம். அந்த மலக்கு கிட்ட மனுஷங்களுடைய எல்லா பேர், அவங்க தந்தை பேர் எல்லாமே அந்த லிஸ்ட்டு இருக்குமா. அவங்களுடைய வேலையே யாரெல்லாம் செலவாத் சொல்கிறாங்களோ நபி அவர்களிடம் போய் சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, இன்னாருடைய மகன், அப்படி இல்லைன்னா இன்னாருடைய மகள் உங்களுக்காக செலவாத் சொல்கிறாங்க சொல்லிட்டு கொண்டு போய் சேர்ப்பாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இது வரைக்கும் நாம் பார்த்ததே இல்லை. அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வாய்ஸ் எப்படி இருக்கும், எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்களுடைய நபி அந்த முறைகளை நாம் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஹதீஸ்கள் மூலமாக சுன்னாக்களை கடைப்பிடிச்சிட்டு வரோம், துவாக்களை ஓதிட்டு வரோம். இப்போ இது ஒரு நமக்கு நல்ல ஒரு சான்ஸ். நாம பார்த்ததில்லை, ஆனால் இந்த சலவாத் சொல்வதின் மூலமாக நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குது. இன்னார் உங்களுக்காக சலவாத் சொல்றாங்க சொல்லிட்டு மலக்குமார்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய பெயரை கேட்பாங்க. அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதற்காகவே நாம எத்தனை முறை வேணும்னாலும் சலவாத் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நிறைய பரக்கத்தான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். சலவாத்துக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், வீட்டில் இருக்கிற வறுமையை நீக்கும், நோய் நொடிகள் முசீபத்துகள் இருந்தால் அது எல்லாமே விலகும். நீங்க தொடர்ந்து சலவாத்தை ஓதிட்டே வரும்போது, ஏன்னா அல்லாஹ்வின் பாதுகாப்பில் நம்ம வந்துடுறோம், அவனுடைய அருள்மழை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது போன்ற பரக்கத்தான ஜும்மா நாள்ல அதிகமாக சலவாத் சொல்லுங்க. டெய்லியும் சொல்லணும், ஜும்மா நாள்ல இன்னும் அதிகமாக சலவாத் சொல்லுங்க. இதன் மூலமாக நிறைய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய ஒவ்வொரு தேவைகள் ஹாஜத்துகள் எல்லாமே நிறைவேறும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த செலவாத்தை இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ கூட நீங்கள் ஓத ஆரம்பிக்கலாம், மெமரி பண்ணி வச்சுக்கலாம். அசர் தொழுதுட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி நல்லா துவா செய்யுங்க. மகரிப் வர துவா செய்யுங்க. அந்த நேரத்தை விட்டுடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாமே நீங்கும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.